ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இங்கே பாருங்க, எல்லாம் நைட்டு உட்காந்து தைச்சி முடிச்சிட்டேங்க. எல்லாம் பிசுறு வெட்டணுங்க. நீ இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும் வெட்டிட்டோம்னா. நான் தைச்சதுங்க. இன்னைக்கு கம்பெனியில் போய் இந்த ஷோல்ட்ரு இப்படி மடித்து தைப்பாங்க. இப்படி மடித்து தைச்சி இந்த இடத்துல ஊக்கு ஹைலைட்டெல்லாம் வைப்பாங்க. இங்கே பாருங்க, எல்லாமே தைச்சி முடிச்சிட்டேங்க. நைட்டு பன்னெண்டரை ஆயிடுச்சு. வேலையை முடிச்சுட்டு இதெல்லாம் நீ வெட்டி மூட்டை கட்டணுங்க. நாலரை மணிக்கு பஸ்ஸுங்க. நாலரை மணிக்குள்ளே இதையெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். நான் ரெடி பண்ணி மூட்டையை கட்டி வச்சுட்டு இங்கே பாருங்க, பெட்ஷீட்டெல்லாம் இருக்குது. எல்லாம் அலாசணுங்க. ஆடி வெள்ளி இன்னைக்கு எல்லாம் சுத்தமாக எல்லாம் இன்றைக்கி அலாசி போட்டு இன்னும் தலைகாணி வர துணியெல்லாம் கிடக்குதுங்க. எல்லாம் அலாசி போட்டு நீ கோயிலுக்கு போகணுங்க இன்றைக்கி, மாரியம்மன் கோயிலுக்கு. அதுக்காக எல்லாம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறேங்க. சரி இதெல்லாம் நீ உட்காந்து வெட்டணுங்க. எத்தனை வேலை கிடக்குங்க. நீ சமையல் ரூம்பு எல்லாம் சுத்தம் பண்ணணும், விளக்கு கழுவணும். நேற்றெல்லாம் விளக்கையும் கழுவல, ஒன்றும் பண்ணலைங்க. இங்கே வாங்க, இந்த போட்டால் சரியாக அந்த ஷார்ட்ஸு வீடியோவில் தெரிஞ்சிருக்காதெல்லாம். இதான் எங்கள் கல்யாண போட்டோங்க. எங்கள் மாமியார் வீடுங்க. உள்ளே வரோம், ஆராத்தி எடுத்து உள்ளே வரும்போது எடுத்துருக்குறாங்க. அப்போல்லாம் பாருங்களேன், கரெக்டான அளவு இருந்தது. இப்போ பார்த்தா ரொம்ப உடம்பு வந்துருச்சுங்க. தைராய்டு வேறு இருக்குதுங்களா எனக்கு, அதனாலேயே உடம்பு ரொம்ப அதிகமாக வருதுங்க. தைராய்டு பிரச்சனை இருந்தாலும் அப்படித்தான் நாட்டிருக்குதுங்க. மாத்திரை ஓட்டிக்கிட்டே தாங்க இருக்கிறேன் டெய்லியும். நாளைக்கு எங்கேயாவது வெளியில் போகலான்னு நினச்சேங்க. இன்றைக்கி வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறோம் எல்லாம். நேற்றே அமாவாசைக்கு கோயிலுக்கு போயிருக்கோணுங்க. அப்புறம் நேற்று போகலான்னு பார்த்தா எங்கேங்க, இவங்க அப்பாவுக்கு வேலை இருக்குதுன்னு போயிட்டாங்க. ஆடி பதினெட்டுக்கு போய்க்கலாம் அப்படின்னாங்க. சரி, ஆடி பதினெட்டுக்கு எங்கள் கோயில் நல்லா விசேஷங்க. நாங்கள் ஆடி பதினெட்டு அன்னைக்கு நல்லா விசேஷமாக இருக்குது கோயில். அந்த அன்னைக்கு ஆஹ ஆடி பதினெட்டு அன்னைக்கு இருக்கும். ஆனால் மாசி மகம்பாங்களங்க, அந்த அன்னைக்கு தான் ரொம்பவுமே அங்கே நிறையா கூட்டங்க வரும். கும்பாபிஷேகம் பண்ணப்போ எப்படி இருந்தது அந்த மாதிரி கூ விசேஷம்னு வைங்களேன். ஆனால் ஆடி பதினெட்டுக்கு நல்லா இருக்குங்க. நிறையா சொந்தக்காரங்க எல்லாம் அந்த அந்த கோயிலுக்கு சேர்ந்தவங்க பூரா வருவாங்க. பேக் கேமரா முன்னாடி கேமரா இப்படி போட்டே பேச முடியாதுங்க. இது இப்போ அந்த பீஸை காமிக்கிறதுக்காக இது போட்டேன் நான். இங்கே பாருங்க, எம்புட்டு பீஸ் கிடக்குன்னு. இப்போ மணி பத்து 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 ஆகுதுங்க. இனி இத்தனை வெட்டணும், நான் துவைக்கணும், என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. வேலை ஊறப்பட்டது கிடக்குது.
எல்லாம் வேலையை முடித்து வச்சுட்டு பார்ப்பேங்க. நாளைக்கு நான் ஒன்று ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவேங்க, இல்லைன்னா பெருமாள் மலைக்கு போகலான் இருக்கிறேங்க. சிவன் மலைக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க பெருமாள் மலை. கொஞ்சம் மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்டாப் வருங்க சிவன் மலையிலேருந்து. அங்கே போகலான் இருக்கிறேங்க. அங்கே போய் எப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது போனதுங்க அங்கே பெருமாள் மலைக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் போகவே இல்லைங்க. அங்கே போயிட்டு வரலான் இருக்கிறேங்க நான். அதுக்குள்ளார என் பையன் எங்கேயோ நாளைக்கு காலேஜில் வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்களாமாங்க. காங்கேயத்தில் சினிமா தேட்டரில் டிக்கெட்டு போட்டிருக்கிறானாமாங்க அவன் ஃப்ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்தி. ஆனால் வந்து அவங்க நாளைக்கு எங்கேயோ ஒரு ஃபேக்ட்ரிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களாமாங்க காலேஜிலேருந்து. அதுக்கு நான் போக வேண்டியது, அது கண்டிப்பாக வந்தாகணும் எல்லாருமே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால சினிமாவுக்கு போக முடியாது, இல்லைன்னா நீங்களும் அப்பாவும் போயிட்டு வரீங்களான்னு கேட்டாங்க. இவங்க அப்பா வராதுங்க சினிமாக்கே. அப்புறம் நான் மட்டும் எங்கேங்க தனியாக போக போகிறேன்? பார்ப்பேங்க, இவங்க அப்பாட்ட கேட்டு பார்த்துட்டு சினிமாவுக்கு போகிற மாதிரி இருந்தால் நானும், இல்லைன்னா சின்ன பையனும் சினிமாவுக்கு போவாங்க. நாளைக்கு அவனுக்குமே லீவு கொடுக்க மாட்டாங்க, சனிக்கிழமை இருக்கும். அது காலையில் ஷோவாமாங்க, பத்தரை மணிக்கு ஆமாம். சாயங்காலமாக இருந்தால் கூட இவங்க அப்பா வருவாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படி சினிமாவுக்கு போகலின்னா இங்கே ரெண்டு கோயில் ஏதோ ஒரு கோயிலுக்கு நான் போய் வீடியோ எடுத்துகிட்டு வருவேங்க. நாளைக்கு ஏதோ ஒரு வீடியோ நல்லா போடணுங்க. ஆனால் எங்கள் ஊர்லேருந்து இங்கே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறக்கு பஸ்ஸு தான் எனக்கு ஒன்றுமே தெரியலைங்க. எனக்கு அங்கே கோயிலுக்கு போகிறக்கு பஸ்ஸு உள்ளே பூரா ரொம்ப கிராமங்க. நான் டஜன் வச்சு விட்ற நிலங்க. அந்த பஸ்ஸு தான் அந்த கோயில் வழியாக போகும், திருப்பூர் போயிட்டு வருங்க. அந்த வழியாக தான் போகும். அதில் வேணால் நான் போயிருக்கிறேன், பார்த்துருக்குறேன். ஆனால் டவுன் பஸ் ஏறி நான் போனதில்லைங்க. நாளைக்கு என்னன்னு பார்த்துட்டு ஒன்று அது வேறு டிக்கெட்டு வீணாக போயிடும், இவ்வளோ காசு போட்டு வாங்கியிருக்குதும்மா, போங்க ஏதோ ஒன்று பண்ணுங்க, வே வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறானுங்க. பார்ப்பேங்க, ஏதோ ஒன்று பண்ணுவேங்க இல்லைன்னா. அப்படி அங்கே எனக்கும் சினிமா போகணுன்னு ரொம்ப ஆசைங்க. நான் போகவே மாட்டேங்க. எனக்கு கூட்டிகிட்டு போகிறக்கு ஆள் இல்லை. காசு அவ்வளோ காசு செலவு பண்ணுற அளவுக்கு இல்லை. நம்ம வாரம் பூரா உட்காந்து தைக்கிற காசை ஒரு நாளில் போய் செலவு பண்ணோன்னா எனக்கு நெஞ்சு வலியே வந்துடுங்க. கஷ்டப்பட்டு உட்காந்து தைச்சி கொண்டு போய் டக்கு டக்குன்னு செலவு பண்ணோன்னா மனசு வராதுங்க எனக்கு. நிறைய சம்பாதிக்கிறவங்களாம் அப்படி செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம உட்காந்து சம்பாதிக்கிறதுக்கு பாருங்கள், பத்து இருபது நாளாக தைச்சி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா சம்பளம் வந்துச்சுங்க எனக்கு. அந்த காசை வாங்குறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோங்க வேலை. அதை கொண்டு போய் ஈஸியாக செலவு பண்ணுறது சீக்கிரம் ஒரே நாளில் பண்ணிடலாம். ஆனால் அந்த காசை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு இருபது நாள் ஆச்சுங்க எனக்கு.
அது இவங்க அப்பா அக்கௌண்ட்டுக்கு தான் அந்த அண்ணன் சம்பளத்தை போட்டு விட்ருக்குறாங்க. இன்னும் வாங்கலை. இவங்க அப்பா பக்கத்தில் வேலை செஞ்சால் பேங்க்லேருந்து எடுத்து கொடுத்துருப்பாங்க. இவங்க அப்பா ஏடிஎம் கார்டுன்னு தொலைச்சி போட்டேன் நான் தான். அப்புறம் அது எடுக்கிறதுக்கு வழி இல்லை. இவங்க அப்பா வேணாம், பேங்க்கு போனால் தான் பணம் எடுக்க முடியுங்க. அது வண்டிக்கு கொண்டு போய் கட்டுறதுக்கு சரியாக இருக்குன்னு வைங்களேன். அதுக்குமே பணம் பத்தலைங்க. ஏற்கனவே பத்தாம தான் வச்சுருந்தேன். வச்சுருந்த காசை செலவு பண்ணிட்டேங்க நான். செலவு பண்ணிவிட்டு இப்போ சம்பளம் வந்திருக்குது. மறுபடியும் காசு பத்தாமல் இவங்க அப்பாட்ட இருந்தால் காசு அப்படியே இருக்குங்க. என் கையில் இருந்ததுன்னா இவங்க ஏதோ நான் அது வாங்கணும் இது வாங்கணும்னு நச்சுனாங்கன்னா நான் கொடுத்துருவேங்க. எனக்குன்னு நான் செலவு பண்ண மாட்டேன். பசங்க ஒன்று கேட்டாங்கன்னா கொடுத்துருவேங்க. சரி போ, பசங்களுக்கு இல்லாத என்ன போய் அப்படின்னு கொடுத்துருவேங்க. பார்ப்போங்க. வண்டி அவ்வளோ வாடுபட்டு வாங்கி வண்டியே வீட்டில் இல்லைங்க. அது ரெடி பண்ணுறதுக்கு கொண்டு போய் விட்ருக்குறானுங்க. வண்டி சும்மா நிறுத்தி வச்சுக்கிற பேட்ரி இது ச டக்குன்னு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. வண்டி தள்ளிட்டு ஓடினா தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி வச்சுருந்தானுங்க பையன். அது என்னடான்னா எலி பூரா ஒயரிங்க பூரா கடிச்சு வச்சிருச்சுங்க. இனி அது மாற்றி ஏற்கனவே பையன் வண்டியில் போய் விழுந்து அந்த வண்டி தனியாக நாற்பதாயிரம் செலவாச்சுங்க வண்டி ரெடி பண்ணுறதுக்கு. பையனுக்கு க ஆஸ்பத்திரி செலவு. ரெடி பண்ணி கொண்டாந்து அது பேட்ரி கொஞ்சம் மோ மோசமாக இருந்திருக்குது தெரியாமல் அதை இப்படி எலி கடிக்குன்னு நினைக்கலைங்க. காசு இருக்கும்போது பேட்ரி மாற்றிக்கலான்னு நிறுத்தி வச்சேன். இப்போ எல்லாம் ஒட்டுக்கா செலவு இழுத்து விட்ருச்சுங்க. பேட்ரி வாங்கிட்டேங்க. அது போட்டு ஸ்டார்ட் ஆகலைன்னொன்னே உள்ளே பார்த்தோன்னே தான் ஒயரிங்கே இல்லைங்க. எங்கள் வீட்டில் நிற்கிற வண்டிகளுக்கு பூரா ஒயரிங் இல்லைங்க. எலி ரொம்ப மோசம் பண்ணுதுங்க. குட்டி வேறு ஓட்டி வச்சுருக்கேங்க. நீ இன்றைக்கி மருந்து வச்சு எல்லாத்தையுமே குட்டிக்கு தான் சாகுதுங்க, பெருசுக்கு சாக மாட்டேங்குது. எங்கேங்க மூஞ்சி காமிச்சா பேச முடியல. நான் நேற்று இவங்க அப்பா ஓடினா ரெண்டு இது எடுத்து ஜாயிண்ட் பண்ணிடுவேங்க. ஆனால் இது வெட்டுறதுக்கு வெட்ட வெட்ட தீரவே தீராதுங்க. அப்படியே இங்கே பாருங்க, உட்காந்து அப்படியே வெட்டுவேங்க. லைவ் ஓடலான்னு பார்த்துங்க. எங்கேங்க லைவ் ஓடுறதுக்கு நேரம் இல்லைங்க. நீ இதெல்லாம் வேலை பெட்ஷீட்டெல்லாம் ஊற வச்சுட்டு வந்துட்டு அப்படியே அது ஊறுறக்குள்ளார கொஞ்சம் வெட்டுவேங்க. அப்புறம் தப்பி அலசி கொண்டாந்து காய போட்டுட்டு வந்து கொஞ்சம் உட்காந்து வெட்டி எப்படியாவது நாலரை மணிக்கு பஸ்ஸுக்கும் ரெடி பண்ணி வச்சிருவானுங்க. பையன் காலேஜ்லேருந்து வந்தோடனே கொண்டு போய் வச்சு விட்ருவானுங்க. நானும் பையனும் போனோம்னா வச்சு விட்டு வந்துடுவோம் பஸ்ஸில். மறுபடியும் அந்த அண்ணன் டஜன் வச்சு விடுவாங்கங்க. வந்தாங்கனாலும் நாளைக்கு சாயங்காலம் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து தைச்சிக்க வேண்டியதுதான். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை என்னத்துக்கு லீவ் போடுறேங்க, உட்காந்து நம்ம பாட்டுக்கு சோறாக்கிட்டு தைக்க வேண்டியது தானே. ஓகேங்க, பாய். இதே ரொம்ப நேரம் ஆகி போச்சு இல்லைங்க வீடியோ போட்டு.
ஓகேங்க, பாய். எல்லோரும் சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நானும் போகிறேன் சாயங்காலம் மாரியாத்தா கோயிலுக்கு. சாயங்காலம் நான் போகும்போது என் கையில் ஃபோன் இருக்காதுங்க, பையன் வந்து பிடுங்கிக்குவான். நான் ஃபோன் வாங்கிட்டேன்னா நான் எங்கே வேணாலும் நான் வீடியோ எடுத்து போட்டுருவேங்க. ஓகேங்க, பாய்.